Hi friends, இப்போ WazirX app open பண்ணால் ரீகேஒய்சி அப்டேட் பண்ண சொல்லுது. இதை பண்ணணுமா வேணாமா? இந்த ரீகேஒய்சி பண்ணாதான் உங்களால் ஃபர்தராக ஏதாவது பண்ண முடியுமா? WazirX Re KYC எப்படி சக்ஸஸ் பண்ணுறது? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்பவர்கள் அவர்களின் சொந்த விருப்பம், தெரியாத முதலீடு செய்யாதீர்கள். உங்க ஸ்மார்ட் போன்ல ஏற்கனவே WazirX app, அதாவது கிரிப்டோ அந்த இது வந்து ட்ரேடிங் பண்ணிட்டு இருந்திருக்கீங்களா? இந்த WazirX ஆப்ல இப்போ வந்து கம்ப்ளீட் ரீகேஒய்சி கேக்குது. இது எப்படி அப்லோட் பண்றோம் அப்படின்றத இந்த வீடியோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த WazirX ஆப்ல ஏற்கனவே அப்லோட் பண்ண அமௌண்ட்ல ரிட்டர்ன் வந்துருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது சீக்கிரம் ஜட்மெண்ட் ஓகே ஆயிட்டு இருக்கு, விரைவில் கிடைக்குன்ற சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரீகேஒய்சி பண்ணாதான் உங்களால் ஃபர்தராக ஏதாவது ப்ராசஸ் பண்ணி அந்த அமௌண்ட்ல எடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது கன்ஃபார்மாக உண்மைதான். ஏன்னா உங்களை மறுபடியும் வெரிஃபை பண்ண சொல்றாங்க. அந்த கம்ப்ளீட் your ரீகேஒய்சி அப்படின்னு கேட்டுருந்துச்சுன்னா அதை எப்படி அப்லோட் பண்றோம் அப்படின்றத பார்க்க போறோம். அது உங்க ஸ்மார்ட் போன்ல ஜஸ்ட் அந்த ஆப் ஓப்பன் பண்ணாவே கம்ப்ளீட் your ரீகேஒய்சி அப்படின்னு கேட்கும். To keep your account active and secure, please complete your re-KYC. To update now it finish process our website. It is quick and easy, take a just a minute அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது ஒரு நிமிஷத்துல நீங்க பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து ரெண்டு ஆப்ஷன் கேட்குது, அப்டேட் now, later. லேட்டர்னா நீங்க பிறகு பண்ணிக்கலாம்னு அர்த்தம். அப்டேட் now அப்படின்றது ஆப்ஷன் தான் இப்போ நம்ம பண்ண போறோம். ஸோ எப்படி அப்டேட் பண்றேன்னு பார்க்க போறோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அப்டேட் now அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணினா கம்ப்ளீட் ரீகேஒய்சி அப்படின்னு கொஞ்ச நேரம் அது சர்வர் எடுத்துக்கும், கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். டைம் எடுத்ததுக்கு அப்புறம் what is your PAN number அப்படின்னு கேட்கும். So PAN helps with your identify. அதாவது எபோ 18 இயர்ஸ்க்கு மேலே தான் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் இதில் எலிஜிபிள் ஆகுவீங்க. ஸோ ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டு இருந்தா கரெக்டாக அந்த பேன் நம்பர் சப்மிட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா கேஒய்சி வெரிஃபிகேஷன். இதில் வந்து மூணு step process. To complete KYC you can get trading as soon as possible. அதாவது இது என்ன சொல்லியிருக்காங்க, விரைவில் நீங்க மறுபடியும் ட்ரேடிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் இதில் அப்லோட் பண்ணியிருந்தீங்களா மணி, மறுபடியும் ரீகேஒய்சி பண்ணிடுங்க. ரீகேஒய்சி பண்ணால் ஸோ விரைவில் நீங்கள் ட்ரேடிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த identify verification, selfie verification, about you, இது மூணையும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். இந்த மூணும் ஒன் பை ஒன் நான் சொல்கிறேன், ப்ரொசீட் பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை வெரிஃபிகேஷன் அப்படின்னு கிளிக் பண்ணிட்டு ப்ரொசீட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா இதுல வந்து ரெண்டு வெரிஃபிகேஷன் இருக்குது. ஒன்று வந்து இன்ஸ்டன்டா வெரிஃபிகேஷன் பண்றது, இன்னொன்று வந்து மேனுவலா வெரிஃபிகேஷன் பண்றது. இப்போ நம்ம பண்ண போறது இன்ஸ்டன்ட் வெரிஃபிகேஷன். அதாவது ஆதார் லிங்க் பண்ணி உங்க மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும், அதை வச்சு நம்ம பண்ண போறோம். இது வந்து ஏற்கனவே நீங்க டிஜிலாக்கர் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதுல வந்து நீங்க கிரியேட் பண்ணியிருந்தா மட்டும்தான் இந்த இன்ஸ்டன்ட் வெரிஃபிகேஷன் பண்ண முடியும்.
அவங்க என்னங்க பண்ணணும், இல்லாதவங்க என்னங்க பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா மேனுவலாகவும் வெரிஃபிகேஷன் பண்ணலாங்க. மேனுவலாக வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு நம்ம சேனலில் இன்னொரு வீடியோ இருக்குது, அதை பார்த்து நீங்கள் மேனுவலாக வெரிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. இது வந்து instant verification. So next instant verification click பண்ணிட்டு கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா let's verify your documents. உங்கள் டாக்குமெண்ட்டை இப்போ வெரிஃபை பண்ண போகிறோம். All that is required your Aadhaar to be link with your phone number. எல்லாமே உங்களுடைய ஆதார் லிங்க் பண்ணி அதை வச்சு தான் வெரிஃபை பண்ண போகிறாங்க. Permission needed Aadhaar card, PAN card மற்றும் டிஜிலாக்கர் போர்ட்டல் போய் நம்ம பண்ண போகிறோம். ஸோ கண்டினியூ டு டிஜிலாக்கர் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் என்ன கேட்குன்னு பார்த்தீங்கன்னா அது நியூ ஸ்க்ரீன் ஓப்பன் பண்ணி புதுசாக ஒரு ப்ரௌசருக்கு போவோம். அதை டிஜிலாக்கர் அப்படின்னு வரும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் நம்பரை வந்து என்டர் பண்ணும். அந்த 12 டிஜிட் ஆதார் நம்பரை நான்கு நான்கா, அதாவது நாலு நாலு நம்பராக என்டர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இது டிஜிலாக்கர் வந்து அசஸ் இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு கிளிக் பண்ணதுக்கப்புறம் UIDAI has sent temporary OTP. இந்த ஓடிபி வந்து உங்கள் மொபைல் நம்பருக்கு 10 நிமிஷம் தான் வேலிடு. அதுக்குள்ளே இதில் வந்து நீங்கள் என்டர் பண்ணிடணும். Please enter OTP to complete verification. அந்த ஓடிபி என்டர் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. சப்போஸ் ஓடிபி ரிசீவ் ஆகல அப்படின்னா டிடன்ட் கெட் the OTP, எனக்கு ஓடிபி இன்னும் பெறல அப்படின்னு கீழே ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்களா, அதை கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பா ஓடிபி கிடைச்சிரும். சப்மிட். நெக்ஸ்ட் வந்து ஓடிபி என்டர் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா you are already register with DigiLocker அப்படின்னு வரும். இப்போ அந்த டிஜிலாக்கர்ல நீங்க ஏற்கனவே நம்பர் வச்சிருந்தா அந்த 6 டிஜிட் பின் நம்பர் தெரிஞ்சா நீங்க போடலாம். சப்போஸ் அந்த பின் நம்பர் தெரியலனா கீழே ஃபர்கெட் my பின் இருக்கும், அதை கிளிக் பண்ணியும் நீங்க நம்ம திருப்பி புதுசாக ஜெனரேட் பண்ணிட்டு மறுபடியும் அந்த பின் நம்பர் என்டர் பண்ணலாம். ஸோ இப்போ அந்த உங்களுக்கு 6 டிஜிட் நம்பர் தெரியும். 6 டிஜிட் நம்பர் தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்டர் பண்ணிட்டு டன் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. Please provide your consent to share following the WazirX issued document அப்படின்னு போட்டு Aadhaar card, PAN verification, driving licence இருக்கும். நீங்க ஏற்கனவே அதில் வெரிஃபை பண்ணது வந்து ஆதார் கார்டும் பேன் நம்பரும் அது ஆட்டோமேட்டிக்காக டிக் ஆகிட்டு நெக்ஸ்ட் கீழே பார்த்தீங்கன்னா get your email, get your address, age verification இதெல்லாம் இருக்கும். அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணி கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா அந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா ஏஜ் வெரிஃபிகேஷன், ஏஜ் வெரிஃபிகேஷனுக்குள்ள DigiLocker drive, profile information, get your profile picture, அந்த பர்சன் நேமு, அந்த இதில் முக்கியமானது பாருங்க. இந்த கன்சென்ட் வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிளஸ் 30 நாள் வந்து இது வேலிடிட்டி. 21 ஜூன் 2025 வரைக்கும் தான் இந்த டிஜிலாக்கர்ல இது வேலிடேட்டியா இருக்கும். ஏன்னா அதுக்குள்ள WazirX வந்து அதை வெரிஃபை பண்ணி ஓகே பண்ணிக்கணும். சப்போஸ் வெரிஃபை பண்ணல மறுபடியும் அது ஃபெயில்ட் ஆயிடும். So next consent validity subject is applicable law. By clicking allow give consent to share with WazirX அப்படின்னு கேட்டிருக்கு. அதுக்கு கீழே தான் ரெண்டு ஆப்ஷன் கேட்கும், டெனி அலோன்னு. அந்த அலோ ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணாதான் வெரிஃபை ஆகும். அலோ அப்படின்றத கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் வந்து ரீடைரக்டிங் அப்படின்னு லோட் ஆகிட்டே இருக்கும். ஒரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, உடனே ரெஃப்ரெஷ் கொடுத்துறாதீங்க.
ஓகே ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அகைன் உங்களுக்கு வந்து பேன் நம்பர் கேட்கும். எதுக்குன்னா இப்போ வெரிஃபை ஆயிடுச்சு இல்லைங்க, அதாவது இப்போ அந்த டீட்டெயில்ஸ் நம்ம எப்படி பெறுறோம், அதாவது எப்படி நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். So your KYC needs and update, அதாவது உங்களோட கேஒய்சி டீட்டெயில்ஸில் அதை வந்து ஃபெச்டு, அதை எடுத்துருச்சு. நீ அதுக்கு எடுத்ததுக்கப்புறம் உங்களுடைய ஆதார் நம்பரு, பேன் நம்பரு, இது அட்ரஸ், இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு ஆஸ் பர் ஆதார் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு ப்ரொசீட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா details fetched, please review the details fetched from DigiLocker for your identify verification. டிஜிலாக்கர்லேருந்து அந்த டீட்டெயில்ஸை அவங்க பெற்றுட்டாங்க. அந்த பெற்றதுக்கு அப்புறம் உங்களை செக் பண்ண சொல்றாங்க இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. இது நாம தான் அப்படின்னா கீழே பாருங்க, உங்க நேமு, உங்க போட்டோ, நீங்க ஜெண்டர் என்னவோ அது, டேட் ஆஃப் பர்த்து, அட்ரஸ்ஸு, எந்த சிட்டி, உங்க பேன் நம்பரு, ஆதார் நம்பரு, எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக எடுத்திருப்பாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா டன் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா கேஒய்சி வெரிஃபிகேஷன் 3 வெரிஃபிகேஷன் நான் சொல்லியிருந்தேன். அதில் ஃபர்ஸ்ட் ஐடென்டி வெரிஃபிகேஷன் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ரெண்டாவது செல்ஃபி வெரிஃபிகேஷன், இதுவும் ஈஸி தான். இந்த செல்ஃபி வெரிஃபிகேஷன் அப்படின்றத கிளிக் பண்ணிட்டு ப்ரொசீட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் செல்ஃபி அந்த கேப்சர் வந்து எப்படி நம்ம எடுக்கணும் அப்படின்னு அது காமிக்கும் அந்த போட்டோவில் பாருங்க. அந்த ஃபார்மேட்ல தான் நீங்க எடுக்கணும், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து அந்த நெக்ஸ்ட் கொடுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா ப்ரொசீட் டு செல்ஃபி. அந்த எடுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன செல்ஃபி டிப்ஸ் கொடுக்குறாங்க பாருங்க. Good lighting on your face, அதாவது லைட்டிங் வந்து கரெக்டாக உங்க ஃபேஸ்ல நல்லா விழணும். நெக்ஸ்ட் வந்து look directly into the webcam, நீங்க பார்க்குற வந்து வெப்கேம் கரெக்டாக அந்த கேமராவை ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கணும். அடுத்து வந்து 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பிரைட் லைட், லைட் நல்லா பிரைட்டாக இருக்க மாதிரி ஒரு ஆப்ஷன், அது கம்பல்சரி வேணும். இல்லாதது என்னன்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாதது ஸ்பெக்ஸு, அதாவது கண்ணாடி இல்லைன்னா தொப்பி, இதெல்லாம் போட்டிருந்தா இதை ரிமூவ் பண்ணணும், இதை போட்டிருக்க கூடாதுன்னு சொல்றாங்க. இதை ரிமூவ் பண்ணிட்டு இப்போ நீங்க செல்ஃபி எடுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து ப்ரொசீட் டு டேக் செல்ஃபி அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரெட் கலர்ல சர்க்கிள் போட்டு செல்ஃபியோட ஃபேஸ் கேட்கும். அதில் வந்து 3 ஆப்ஷன் கேட்கும். Allow WazirX to take pictures and videos அப்படின்னு கேட்கும். வைல் யூசிங் the app அப்படின்னா நீங்கள் எப்பயாவெல்லாம் யூஸ் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் வேணுன்ற அர்த்தம். ஒன்லி this time அப்படின்னா இந்த டைம் மட்டும் தேவைப்படுது. Don't allow அப்படின்னா தேவைப்படலை அப்படின்னு சொல்லிடும். அந்த don't allow ஆப்ஷனை கிளிக் பண்ணிடாதீங்க. Only this time while using the app, இது ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணலாம். செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து அந்த ரெட் கலர் வருது பார்த்தீங்களா சர்க்கிள், அதில் வந்து க்ரீனாக மாறணும். அப்போ தான் உங்கள் ஃபேஸ் வந்து ஐடென்டிஃபை ஆயிருக்குன்னு அர்த்தம். உங்கள் ஃபேஸ் ஐடென்டிஃபை ஆனாதான் அதை நீங்கள் கேப்சர் ஆகுதுன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் கரெக்டாக கேமரா ஓகே ஆனதுக்கப்புறம் கீழே ஒரு சின்ன சர்க்கிள் கேமரா மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்க. க்ரீன் வந்ததுக்கப்புறம் ஃபேஸ் ஐடென்டி ஆகிடும். ஐடென்டி ஆனதுக்கப்புறம் செல்ஃபி வெரிஃபிகேஷனும் கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ 2 வெரிஃபிகேஷன் முடிஞ்சு லாஸ்ட் அபவுட் you, அதாவது உங்களை பற்றி சொல்ல போறீங்க, இதில் வேற எதுவுமே கிடையாது. நெக்ஸ்ட் ப்ரொசீட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இதில் வந்து first what is your occupation, உங்களுடைய தொழில் என்ன, ஸ்டூடெண்ட்டா, சேலரிடா, பிஸ்னஸா, செல்ஃப் எம்ப்ளாய்டா, அன்எம்ப்ளாய்டா, ரிட்டையர்டா, கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இதில் எதுவோ அதை செலக்ட் பண்ணிட்டு அதில் வந்து நான் வந்து சேலரி அப்படின்னு கிளிக் பண்ணிட்டு financial service, legal service, pharmaceutical, education, gambling, real estate, இன்னும் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இதில் exports, entertainment, transport service, dealers, jewellery, diamonds நிறைய இருக்குது. இதில் எதெல்லாம் படித்து பார்த்துட்டு நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்களோ இல்லை ஸ்டூடெண்ட்டா அப்படின்னு பார்த்துட்டு அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் என்ன கேட்குன்னு பார்த்தீங்கன்னா அபவுட் யூன்ற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூணாவது ஆப்ஷனும் கம்ப்ளீட் ஆகிடும். ஆனால் அது கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் இன்னும் ஒரு சின்ன ஒரு 3 ஸ்டெப்ஸ் மட்டும் பெண்டிங் இருக்குது. அதில் வந்து ப்ரொசீட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா next what is your gender, இதில் வந்து மேலா ஃபீமேலா அதர்ஸ், இதில் எதுவோ அது செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு உங்களுடைய ஆனுவல் இன்கம் 1 லேக்கா, 1 lakh to 5 lakh, 5 lakh to 12 lakh, 12 lakh to 20 lakhs, இது மாதிரி எதுவோ நீங்கள் செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் next how much crypto trading experience do have அப்படின்னு கேட்கும். No experience, less than 1 year, 1 to 3 years, more than 3 years. So உங்களோட கிரிப்டோ எக்ஸ்பீரியன்ஸ் கரெக்டாக கொடுங்க. ஸோ எவ்வளோ எடுத்துருக்கீங்களோ அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் செல்ஃப் டிக்ளரேஷன், இதெல்லாம் நான் படித்து பார்த்துட்டு தான் ஓகே பண்ணுறேங்க அப்படின்னு நீங்கள் சொல்ல போகிறீங்க. வேற ஒன்றும் கிடையாது. உங்கள் பேர் போட்டு, உங்களோட இமெயில் ஐடி போட்டு, பேன் நம்பர் போட்டு, கீழே எல்லாத்தையும் டீட்டெயிலாக போட்டிருக்கும். I hereby confirm I would executing transaction on my own behalf, என் சார்பாக என்னுடைய பிரச்சனைக்கு எதா இருந்தாலும் நானே பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு WazirX அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் சொல்கிறீங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ஃபைனலாக கன்ஃபார்ம் அண்ட் ப்ரொசீட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா your essential KYC details are submitted successfully அப்படின்னு மேலே கிரீன்ல போட்டிருக்கும். அந்த கிரீன்ல வந்துச்சுன்னா நீங்க வந்து இப்போ என்ன பண்ணிருக்கீங்க பார்த்தீங்கன்னா KYC details வந்து சப்மிட் பண்ணிருக்கீங்க, அவ்வளோதான் அர்த்தம். ப்ரொசீட் கொடுங்க. ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ போய் அந்த ஆப்ல போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய re KYC under review, the process generally takes 24 hours, 24 மணி நேரம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு 1 hour ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் உங்களுக்கு ஒரு half an hour இல்லை 45 மினிட்ஸ்க்கு மேலே நீங்கள் உங்கள் மெயில் செக் பண்ணீங்கன்னா எனக்கு உடனே வந்துருச்சு. Congratulations, your KYC is approved. WazirX டீம்லேருந்து ஒரு மெயில் வரும். Hi, welcome to WazirX India, most trusted crypto currency exchange, now available everyone around the world அப்படின்னு போட்டிருக்கு. அது கீழே பார்த்தீங்கன்னா டெபாசிட் நீங்கள் ஐஎன்ஆர்ல வந்து இப்போ கூட நீங்கள் INR means நம்ம இந்தியன் மணியை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து WazirX டீம்லேருந்து வரும். இது வந்ததுக்கு அப்புறம் இப்போ போய் உங்கள் ஆப்பில் ஓப்பன் பண்ணி நீங்கள் செக் பண்ணீங்கன்னா செட்டிங்ஸ் கீழே உங்கள் நேம் பக்கத்தில் க்ரீன் கலரில் ஒரு டிக்காக இருக்கும். இந்த டிக்கானா மட்டும்தான் நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ண முடியும். ஃபர்தராக ஏதாவது ப்ராசஸ் பண்ணுறது இல்லை ட்ரேடிங் பண்ணுறது எல்லாமே பண்ண முடியும். ஆனால் இது மாதிரி டிக் ஆயிருக்கணும். இந்த மாதிரி டிக் ஆயிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து KYC 100% complete பண்ணிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இவ்வளோதாங்க, ஈஸியாக KYC complete பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.